வணக்கம். கரூரில் நடந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசுகையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை ஒருமையில் பேசினார். அதற்கு திமுகவினர் பதிலடி கொடுத்துள்ளனர். எனவே அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். கரூரில் நடந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசுகையில், இங்க இருக்கிற அலப்பற பசங்க சொந்த ஊரை தாண்டுனா யாருக்குமே தெரியாது. நான்கு அல்ல கைகளை வைத்துக் கொண்டு அண்ணன் வருகிறார் என்று சொன்னால்தான் தெரியும். இந்த அல்ல கைகள் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து குற்றம் சுமத்துகிறார்கள். நேற்று முன்தினம் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார், பிரதமர் மோடி மட்டும் தமிழ்நாட்டிற்கு வந்தார் என்றால் நாங்கள் முதலில் கோ பேக் மோடி என்று சொல்வோம், ஆனால் இனிமேல் நாங்கள் கெட் அவுட் மோடி என்று சொல்வோம் என்று உதயநிதி சொல்கிறார். உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்கிறேன், நீ சரியான ஆளாக இருந்தால் உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லிப்பாரு. கத்துக்குட்டி நீ காலையில 11:30 மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும். சூரியனை நேரா பார்த்தது கூட கிடையாது. சூரியன் மேல வந்ததுக்கு அப்புறம் அண்ணாந்து பாக்குற ஆள் நீ. அப்படிப்பட்ட நீ அதிகாலை 3:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு யோகா செய்து 5 மணிக்கு ஃபைல திறந்து இந்த நாட்டை ஆட்சி செய்யற ஆளுகிட்ட 11:30 மணிக்கு எழுந்திருக்கிற உனக்கே இவ்வளவு திமிரு இருந்தா நாட்டுக்காக உழைத்து முன்னேறும் சாதாரண மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும் என்று அண்ணாமலை கூறினார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இன்று காலையில் இருந்த எக்ஸ் தளத்தில் கெட் அவுட் மோடி என்பதை திமுகவினர் ட்ரெண்டாக்கி வருகிறார்கள். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சவால் விட்ட நிலையில் கெட் அவுட் மோடி என்ற ஹேஷ்டேக்கை இந்திய அளவில் ட்ரெண்டாக்கி வருகிறார்கள். அந்த ஹேஷ்டேக்கில் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் பாஜகவிற்கு எதிராகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராகவும் கருத்துக்களையும் கேலி சித்திரங்களையும் வீடியோக்களையும் திமுகவினர் பரப்பி வருகிறார்கள்.